திருமாவளவர் வந்து இருக்கு திமுக கூட்டணி அவர் அப்படிதானே சொல்லுவாரு அதெல்லாம் நீங்க பெருசு பெருசுக்க வேணா எங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி திமுக வீழ்த்துகின்ற அளவுக்கு பலம் பொருந்திய கூட்டணியாக உருவாகி வருகிறது இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத்தேர்தலின் போது எங்கள் கூட்டணி தான் திமுகவை வீழ்த்த போகிற கூட்டணி என்பதை மக்கள் உணர்ந்து வருகிறார்கள் உறுதியாக இந்த மக்கள் விரோத ஆட்சியை தமிழ்நாட்டு மக்கள் முடிவுக்கு கொண்டு வருவார்கள் அப்பொழுது எங்களது கூட்டணியின் ஆட்சி தமிழ்நாட்டில் உருவாகும் என்பதுதான் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மையாக இல்ல சார் நீங்க கேக்குற கேள்விய நீங்க அவர்ட்ட தானே கேட்கணும் அமித்ஷா கூட்டணியில பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி இந்தியா முழுமைக்குமாக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தான் இருக்கிறது தமிழ்நாட்டிலையும் திரு அமித்ஷா அவர்கள் முயற்சியில தான் இந்த கூட்டணி பலப்பட்டு வருகிறது அவர் தான் அம்மாவுடைய கட்சி தமிழ்நாட்டில் தலைமையு சொல்லியிருக்காரு அவர்தான் வந்து என்ன சொல்லியிருக்கார் கிளியராக எங்களது கூட்டணி ஆட்சி அமைக்கனு சொல்லியிருக்காரு இதை நீங்கள் எப்படி வேணாலும் இன்டர்பிரட் பண்ணலாம் இப்போ நீங்கள் ஆயிரம் கேள்வி கேட்கலாம் ஆனால் இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்பது மூலம் இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியின் செயல்பாடுகளை திசை மாற்று விதமாக தேவையில்லாமல் தேசிய ஜனநாயக கூட்டணி பலப்பட்டு வருவது தமிழ்நாட்டுக்கு நல்லது என்பது உணர்ந்தவர்கள் இது போன்ற தேவையற்ற கேள்விகளை கேட்க மாட்டார்கள் என்று நான் கூட்டணியில உள்ள கூட்டணியில உள்ளவங்க வந்து அந்த கூட்டணி ஆட்சிங்கிறத அவர் சொல்லல நான் இங்க தலைமையில தான் ஆட்சி சொல்லியிருக்காரு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தான் சொல்றாரு அதுக்காக தான் இல்லங்க உங்களுக்கு பதில் தெரியும் நீங்க இந்த மக்கள் விரோத ஆட்சியில தினம் ஒரு கொலை இது கஞ்சா போன்ற போதை மருந்து புழக்கம் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை சிறிய திரும்பி முதல் மூதாட்டி வரை இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தமிழ்நாட்டில் யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கட்ட நிலை இன்னும் சொல்லப்போனால் விவசாயிகள் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் மின்சாரத்துறை ஊழியர்கள் மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் இந்த ஆட்சியாளர்கள் சொன்ன தேர்தலுக்கு முன்பு சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருவார்கள் வருகிறார்கள் ஆயிரம் ரூபா கொடுக்குறேங்கிறாங்க குடும்பத்துக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் விலைவாசி உயர்வு இவர்களுடைய வரி உயர்வாலையும் இன்றைக்கு இவர்கள் உயர்த்தியிருக்கிற கட்டண உயர்வுகளாலேயே மாதம் ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபாய் அதிகமாகிருக்கு அதை பற்றியெல்லாம் மக்கள் யோசித்து இந்த ஆட்சியை புறந்தள்ளுவதற்கான ஒரு மாற்று சக்தியாக எங்கள் கூட்டணியை பார்த்து வருகிறார்கள் அதில் வந்து இவர் அப்படி சொன்னாரே இப்படி சொன்னாரே அப்படின்னு கேட்குறது இது தேவையில்லாத கேள்வியாக நான் நினைக்கிறேன் தமிழ்நாட்டில் அம்மாவுடைய கட்சியின் தலைமையில் கூட்டணி அதன் தலைமையில் ஆட்சி அமையும் சொல்லிட்டாரு அது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்று திரு அமித்ஷா சொல்லியிருக்காரு இதில் நீங்கள் இப்படி அப்படின்னு கேள்வி கேட்கறதுனால அமித்ஷா சொல்லியிருக்காரு நயனா நாயந்திரன் சொல்கிறாரு அவர் சொல்லலாம் இவர் சொல்லலாம் யார் சொல்லலையோ அவங்கள போய் நீங்கள் கேட்குறதை விட்டுட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில் பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக முதல்வராக வேண்டும் என்பதற்காக இந்தியாவிற்கு அதுதான் பாதுகாப்பு இருக்கும் இந்தியாவின் நலனுக்கும் நல்லது இன்றைக்கு உலக பொருளாதார வளர்ச்சியில் இந்தியா அன்றைக்கு நான்காவது இடத்திற்கு உயர்ந்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும் அது போன்ற ஒரு முக்கியமான ஒரு கூட்டணியாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் இடம்பெற்றிருக்கோம் இதில் அவர் சொல்லலை இவர் சொல்லலைங்கிறத நீங்க யார் சொல்லலையோ அவங்கள்ட்ட போய் கேட்கல இல்லை இல்லை இப்ப திரு கமலஹாசன் அவர்கள் பேசுறாங்க தமிழ் மொழிங்கிறது எல்லோருக்கும் தெரியும் பிரதமர் உலக நாடுகள்லாம் சொல்றப்ப தொன்மையான ஒரு மொழி தமிழ் மொழின்னு சொல்றாரு பட் தமிழ் மொழியில மற்ற மொழிகள் உருவாகினது அப்படிங்கிறது வரலாற்றில் பல பழைய இலக்கியங்கள்லேயும் இப்போ தொல்காப்பியத்தில் குறிப்பிட்டிருக்காங்க பட்டு சயின்டிஃபிக்காக அறிவியல் பூர்வமாக ஒரு ப்ரூஃப் இருந்தால் அன்றைக்கி கமலஹாசன் போய் கோர்ட்டில் கொடுத்துருக்க முடியும் அவர் ஏன் கொடுக்க முடியலன்னா இதெல்லாம் வரலாற்று ரீதியாக பழைய தொல்காப்பியம் போன்ற பழமையான புத்தகங்களில் தமிழ் மொழியின் தனித்தன்மை சமஸ்கிருதம் கலக்காத ஒரு மொழி சர்வேவாக முடியும்னா அது தமிழ் மொழி மற்ற மொழிகள்லெலாம் சமஸ்கிருதத்தை விட்டுட்டு அவங்களால சான்ஸ்கிரிட் இல்லாமல் அந்த மொழிகள் சர்வேவாக முடியாது ஆனால் தமிழ் மொழி தான் அப்படி சர்வே ஆகிட்டு வருதுங்கிறதுக்கெல்லாம் பல்வேறு இடத்துக்காக தொல்காப்பியத்திலே சொல்லப்பட்டிருக்கு பட்டு இது வந்து தொன்மையான மொழி என்று எல்லோரும் உணரப்பட்டிருக்கு அது வரலாற்று ரீதியாக பல பழைய புத்தகங்கள்லையே நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பட்டு அறிவியல் ரீதியாக இப்போ சிந்து சமவெளி நாகரிகமே திராவிட நாகரிகம்தான் என்று மூத்த ஐஏஎஸ் அதிகாரி ஒரிசாவோட தலைமை நிலைச் செயலாக இருந்த வரலாற்று ஆய்வாளர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் புத்தகம் எழுதியிருக்கார் அதில் அவரே என்ன சொல்கிறார் இதை சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணுறதுக்கான எவிடன்ஸஸை நான் எடுத்து கொடுக்குறேன் இட் ஹேஸ் டு பி ப்ரூவ்ட் பை சயின்ஸ் அந்த ஆதாரம் இருந்தால் தான் நம்ம அதை ஒத்துக்க முடியும் அப்படிங்கிறத அவர் யதார்த்தத்தை சொல்லிருக்கார் இப்போ நான் அதை சொல்கிறேன் அதுக்காக மத்திய அமைச்சர் சொன்னதை வந்து வழிழிகிறதுல உண்மை என்னன்னா நமது கீழடி ஆராய்ச்சிகள்லாம் நமது மொழியின் தொன்மையை நமது கலாச்சாரம் பண்பாடு நமது வயதில் எத்தனையோ லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே இங்கே நாகரிகம் இருந்ததாக எல்லாம் நாம் சொல்லி வருகிறோம் அதெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கான சான்றுகளை அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிட்டு வரோம் அது தான் நம்ம வந்து அதுக்கு ஒரு முழு அங்கீகாரம் கிடைக்கும் வயசு அது எத்தனை வருடத்துக்கு முந்தியது அப்படிங்கறதுலாம் இருக்குல்ல தொல்பொருள் கிடைச்சிருக்குன்னா அதோடைய அது எத்தனை ஆண்டுகளுக்கு முந்தியது மூவாயிரம் வருஷம் தான் சொல்றான் அது பத்தாயிரம் வருடத்துக்கு முந்தைய பொருட்கள் இன்னும் லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தைய எத்தனையோ சான்றுகள்லாம் கிடைச்சிருக்கு இன்னும் அதை வந்து உறுதியாக தெரிந்த பிறகு தான் சயின்டிஃபிக்காக சொல்ல முடியும் சும்மா நம்ம ரெண்டு பேரும் நம்ம மொழி இல்லை இல்லை இதெல்லாம் ஊக்குவிக்காமலாம் இதில் அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை இதில் தமிழ்நாடு அரசாங்கம் தான் முயற்சி செய்து அதுக்கான நிதியை பெற்று பண்ண முடியும் இப்போ மூன்றாவது மொழின்னு ஒன்றும் மத்திய அரசாங்கம் வந்து ஹிந்தியை சொல்லலை மூன்றாவதாக ஒரு மொழியை படிங்க அதே நேரத்தில் தாய்மொழி கல்வி அவசியங்கிறாங்க ஆனால் தமிழ்நாட்டில் இன்றைக்கு யாரெல்லாம் வேணான்னு சொல்கிறாங்களோ அது ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க பிற கட்சிகளை சேர்ந்தவங்க நடத்துகிற ஸ்கூல்லாம் சிபிஎஸ்சி போர்டில் தான் நடத்துகிறாங்க தாய்மொழி கல்வியை அரசு பள்ளிகளில் தான் அது இப்போ நடக்குது இப்போ சென்ட்ரல் போர்டோ இல்லை இது மற்ற போர்டுகளில் கிடையாது ஆப்ஷனாக தான் இருக்குது தமிழ்நாட்டில் எல்லாரும் தமிழை படிக்கணும் ஒரு அது தமிழ்மொழி கட்டாயங்கிற ஒரு இதை அரசாங்கம் உருவாக்கி தரணும் இன்னும் சொல்ல போனால் யூனிவர்சிட்டியிலலாம் ஆசிரியர்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கக்கூட வக்கில்லாத ஆட்சியாக இன்றைக்கி நடைபெற்று கொண்டிருக்கிறப்ப அதையெல்லாம் சரி செய்து நமது ஆராய்ச்சிகளுக்கான நிதியை எல்லாம் பெற்று செய்து விட்டு நான் பேசணும்பே தவிர என்னுடைய இயலாமையை மறைக்கிறதுக்கு அவர் உதவி செய்யலாம் இவங்க பண்ணலைன்னு சொல்கிறது தவறு என்பது தான் என்னுடைய கருத்து இப்போ சென்னை பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர்கள் மாத சம்பளத்து கூட போராடி நின்றுகிட்டு இருக்காங்க இதுக்கு யார் மத்திய அரசு காரணமா மாநில அரசு காரணமா இல்லை சிலோன் கவர்மெண்ட் காரணமா இல்லை பா பாகிஸ்தான் அரசு காரணமாக அதை சொல்லுங்கள் சும்மா நம்ம தமிழ்நாடு நாம் தமிழர்கள் தமிழ் மொழி எல்லாருக்கும் உணர்வு இருக்குது பட் நாம் தான் எல்லாரை விட பெரியவர்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு நாம் தான் நமது மொழி தான் தொன்மையான மொழி என்று முதல் பிரதமரே சொல்கிறார் ஆனால் நமது மொழி மற்ற மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி சகோதர மொழின்னு நான் சொல்லுவேன் தாய் எல்லா மொழியும் இதுலேருந்து வந்துச்சு தென்னிந்தி திராவிட மொழிகள்லாம் அதுக்கான ஆதாரங்களை எடுத்து தான் கோர்ட்டு கொடுத்துக்கலாமே என்னைக்கு அதை அதை நம்ம வந்து சொல்லாமல் நம்ம சும்மா ஏதோ பேசிட்டு இருக்கிறது வந்து ஏட்டு சுரைக்காய் கூட்டுக்காகாது அதே அமித்ஷா வந்து இந்திய மொழியில் தான் பிறந்ததுன்னு சொன்னார் அதை நீங்கள் எப்படின்னு பார்க்குறீங்க திராவிட மொழிகள் இல்லை அதை தான் அதுக்கு தான் பயன் தமிழ் மொழி சமஸ்கிருதம் என்கிற மொழியின் எந்தவித உதவியும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உருவாகி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மொழி அதை தான் நான் முன்ன இது எனக்கு திரு அமித்ஷா சொன்னதே தெரியாது அது தெரியாதவே நான் பயன் எப்போ சொன்னார் அவரு என்னைக்கு எது அதை நான் உண்மையாவே ஆனால் தமிழ் வந்து சான்ஸ்கிரம் சான்ஸ் சான்ஸ்கிரிட்டோட சமஸ்கிருதத்தோட துணையே இல்லாமல் உருவாகி இன்றைய வரை சிறப்பாக செலுத்திக் கொண்டிருக்கின்ற மொழி நான் சொன்னேன் அதுதான் அதுக்கு சார் பதில் மக்கள் கட்சியில வந்து ஒரு பிரச்சனை போது பாரதிய வந்து முன்னெடுத்து அதை ஒருங்கிணைப்பதற்கு பாடுபடுது ஆடிட் பல தடவை பேசி ஒருங்கிணைக்கிறாங்க அதே போல என்டிஏ கூட்டணியில வந்து அதிமுக தான் இருக்கு உங்க கேட்டி உங்க கட்சியும் இணைந்து இருக்குது ஆனா வந்து மேடம் சசிகலா தனியா இருக்காங்க ஓபிஎஸ் பி தனியா இருக்காங்க இதை ஒருங்கிணைக்க பிஜேபி ஏன் பாடுபடவில்லை அதாவது பி பாமகன்னா அவர் தலைவருக்கும் நிறுவனருக்கும் இவங்க கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இன்றைக்கு கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சிக்கு பார்லிமெண்ட் தேர்தலில் கூட்டணியில் பாஜகவின் தலைமையிலான கூட்டணியில் பாமக இருந்தது அதில் இருக்கிற அதன் நிறுவனர் பெரியவர் ராமதாசும் அவர் முதல்வர் அன்புமணி ராமதாஸுக்கும் ஒரு என்னது என்ன சொல்கிறது ஒரு பிரச்சனை அவங்களுக்குள்ளார அதை சால்வ் பண்ணுறதுக்கு இன்னொரு கட்சியாக பாஜக மேல் இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில் திரு பன்னீர்செல்வம் இருந்தப்போ இது ஏடி கிடையாது அதை சால்வ் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொன்னால் எப்படி அவங்க பண்ண முடியும் திரு பன்னீர்செல்வம் ஏற்கனவே எங்கள் கூட்டணியில் இருக்கார் அவர் வந்து பழனிசாமிக்கு அவருக்கு டிஸ்பியூட் வந்து அவர் அதிலிருந்து வெளியேறி அதிமுக மீட்பு குழுங்கிற ஒரு அமைப்போடு அவர் ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில் இருபத்தி நாலு தேர்தலில் இருந்தார் இருபத்தி நாலு தேர்தலில் இந்த கூட்டணியில் இல்லாத அதிமுகவிற்கும் திரு ஓபிஎஸ் அவர்களையும் இவங்க சரி பண்ணி வைக்கணும் வைக்கணும்னா இதுவும் பிஎம்கேயில் இப்போ எங்கள் கூட்டணியில் இருபத்தி நாலு இருக்க இருந்து தொடர்ந்து கட்சியில் ஏற்படுற பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு அவர் திரு குருமூர்த்தி போகிறதுக்கும் இதுக்கு அவர் ஏன் போகலன்னு நீங்கள் கேட்குறது இது என்ன அது அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் முடிச்சு போடுற மாதிரி இருக்குது

தகுதி எனக்கு இருக்கு இன்னொரு கட்சியை பற்றி நான் பதில் சொல்றது நாகரிகமா இருக்காது அவசரம் அதனால நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்று திமுகங்கிற சக்தியை வீழ்த்தணுங்கிற ஒரே இலக்கோடு தான் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பயணிக்கிறோம் அதில் அண்டா திமுக இன்னும் எந்த கட்சிகள்லாம் திமுகவை எதிராக போராடுறாங்களோ அவங்கெல்லாம் வரணும்னு சொல்லி நான் ஏழு எட்டு மாதமாக சொல்லிட்டு வரோம் உங்களுக்கு முன்னாடி இப்போ அஇஅதிமுகவும் அது திரு அமித்ஷா அவர்கள் முயற்சியில் வந்திருக்கு இன்னும் போக போக பல கட்சிகள் வரும் தேர்தல் உறுதியாக அமமுக பொதுச்செயலராகிய நான் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அவர்கள் அழைக்கின்ற பட்சத்தில் நாங்கள் பிரச்சாரத்துக்கு அவசியம் சொல்வேன் இன்னொரு கட்சி வருமா நீங்க அந்த கட்சியை சேர்ந்தவர்களிடம் கேள்வியை என்னிடம் எப்படி சரியா இருக்கும் இப்ப புதிய தலைமுறை நடக்குற அந்த ரிப்போர்ட் கேட்க முடியுமே தவிர

திமுகங்கிற சக்தி ஆட்சியை வீழ்த்துவணும்னு நினைக்கிற கட்சிகள் அவர்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையாமல் தனித்து போட்டிக்கிட்டால் அவர்கள் வாக்குகளை பிரிப்பதன் மூலம் திமுகவுக்கு கூட்டணிக்கு எதிரான வாக்குகளை பிரிப்பதன் மூலம் அது திமுகவிற்கு சாதகமாகிவிடக்கூடாது என்பதை யோசித்து நான் நீங்கள் சொல்கிற ஒரு கட்சி ரெண்டு கட்சி சொல்கிறேன் எந்த கட்சியெல்லாம் திமுகவுக்கு எதிராக செயல்படுறாங்களோ திமுக வீழ்த்துன்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர்கள் ஆதரிப்பதன் மூலம் உண்மையிலேயே திமுகவை வீழ்த்துவதற்கு அது உதவிகரமாக இருக்குதுன்னு நான் சொல்கிறேன் இது வந்து எனது கருத்தை சொல்கிறேன் அதை வந்து அந்த கட்சிகள் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவர்களுடைய விருப்பம் இல்லை இல்லை அதாவது எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக மற்ற கட்சிகளை கொண்டு வருகின்ற முயற்சியில் பாஜக கட்சி தான் ஈடுபட்டுருக்கு மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணியில் எந்தெந்த கட்சியில் இருக்குங்கிறத பற்றி தமிழ்நாடு தலைவர் நண்பர் நயினார் நாயேந்திரன் நீங்கள் கேட்குறப்போ அவர் சொல்கிறது தான் சரியாக இருக்கும் அமித்ஷா வரும்போது வாய்ப்புகள் கிடைக்கல இல்லை நாங்கள் இந்த முறை நான் சந்திக்கணுங்கிற அது இதெல்லாம் கேட்கல நான் மதுரையில் ஏழாம் தேதி மீட்டிங் போனது ஏற்கனவே எனக்கு ஃபிக்ஸ் பண்ணது அவருடைய ப்ரோக்ராம் இப்போதான் ஃபிக்ஸ் ஆகிருக்கு இன்னொன்று எட்டாம் தேதி திருச்சியில் எங்கள் கட்சியில் முக்கியமான நிர்வாகிகள் திருமணங்களாக இருந்துச்சு அதை அவாய்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில் நான் வந்து அவரை சந்திக்கிற அனுமதி கேட்கல காங்கிரஸ் கட்சி தான் எங்கள் கூட்டணி தான் வெற்றி பெற போதே உறுதியாக கூட்டணி மந்திரி சபை தான் அமையும்ங்கிறது திரு திரு அமித்ஷா அவர்கள் அன்றைக்கு உங்களுக்கு எல்லாம் விளக்கமாக சொன்னார் கூட்டணி ஆட்சி அமையும் ஏடிபிக்க தலை இல்ல இல்லை இங்கே தேசிய ஜனநாயக இப்போ மத்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாலுலேயும் சரி பத்தொம்போதுலேயும் சரி அவங்க இண்டிபெண்ட் மெஜாரிட்டி இருந்தப்போ கூட கூட்டணி கட்சிகளை அதில் அவர்கள் அவங்களுக்கு அகாமடேஷன் பண்ணியிருக்காங்க மந்திரிகளாக இருக்காங்க இப்போயும் இருக்காங்க அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சினால அதில் எல்லா கட்சிகளுக்கும் அதில் பங்கு வகிக்கிற ஆட்சி அதிகாரத்தில் அங்க வகிக்கிற ஒரு அமைப்பாகத்தான் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இருந்து வருகிறது அதுதான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன் ஐநா நாயந்திரன் ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி தான் பதவிக்க வந்தார் அவரும் நல்ல அனுபவம் உள்ள ஒரு அரசியல் தலைவர் கேளுங்க இல்லை இல்லை அவர் வந்து எனக்கு தெரிந்து அம்மாவன் அம்மாவால் அரசியலிலே உருவாக்கப்பட்டு வளர்ந்து வந்தவர் அமைச்சராக இருந்திருக்காரு பெரிய பெரிய பொறுப்புகள் எல்லாம் இருந்தவர் அவர்கள் மறைவுக்கு பிறகு என்னிட்டே சொல்லிவிட்டு தான் அவர் வந்து நான் பிஜேபி போகிறேன்னு சொல் எனக்கு நல்ல நண்பர் அங்கே போய் நல்லா படிப்படியாக உயர்ந்து பாஜக கட்சியின் சட்டமன்ற குழு தலைவராக உயர்ந்து இன்றைக்கு பாஜகவின் மாநில தலைவராக இருந்திருக்கார் அவர் சிறப்பாக செயல்படுவார் செயல்படக்கூடியவர் என்பது எல்லோருக்கும் தெரியும் இதில் திரு அண்ணாமலைங்கிற நமது நண்பர் அண்ணாமலையின் செயல்பாட்டையும் இதை ஒப்பிட்டு பார்ப்பதற்கு கால நேரம் காலமே வரல ஏன்னா இவர் வந்து அவர் மூன்று ஆண்டு நிறைவு செய்து போயிருக்கார் இவர் வந்து ரெண்டு மாதம் தான் ஆகுது அதுக்குள்ளே ரெண்டு இயக்கலாக இருக்கா போதா வருதான்ல அது எப்படி இப்போதான் ஆரம்பமே இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கார் சிறப்பாக செயல்பட்டு வர்றாரு சிறப்பா எல்லா எல்லா நிகழ்ச்சிகளையும் நடத்தி வருகிறார் அமித்ஷா அண்ணாமலைக்கு கிடைத்த வரையும் எல்லா தொலைக்காட்சியும் பார்த்துருக்கீங்க அதுல நம்ம வந்து இப்போ நம்ம வந்து ரெண்டாயிரத்தி மூணாது உடனே எலெக்ஷன் வரும்போது அவரோட அண்ணாமலை இருந்தால் நன்றா நல்லா படம் ஒரு இல்லை இல்லை அது ஒரு கட்சியில் அங்கே உள்ள தொண்டர்கள் கருத்தெல்லாம் அந்த கட்சி தலைமை தான் பார்த்து இது பண்ணுவாங்க தவிர திரு அண்ணாமலை அவர்கள் அந்த கட்சியின் இருக்காரு பாடுபட்டுருக்காருக்கும் அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அது எதுவும் தவறாக போகுமா இல்லையாங்கிறத அந்த அந்த கட்சி தலைமைகள் அவங்க அனுபவமிக்கவர்கள் அண்ணாமலையும் நல்ல தீவிரமான பாஜக விஸ்வாசி அதனால் அவர்கள் அதை வந்து சரியான முறையில் அதை கொண்டு செல்வார்கள் அதிமுக பிளவுப்பட்ட பிறகு வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தலில் வந்து வெற்றி வாய்ப்பு இப்போ வந்து அனைவரும் தேசிய அதிமுக இருக்கட்டும் இந்த இது எப்படி பார்க்குறீங்க இல்லை அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஓர் அணியில் ஒரே கட்சியாக இல்லை ஓர் அணியில் இணைந்து செயல்படுவதற்கான முயற்சியை இருபத்தி ஒன்று தேர்தலில் திரு அமித்ஷா அவர்கள் செய்தார்கள் அப்பொழுது அது நடக்காமல் போய்விட்டது இருபத்தி நாலு தேர்தலில் போய் அவர்கள் செய்தார்கள் அப்பொழுது அது நடக்கல ஆனால் இப்போ இருபத்தி ஆறு தேர்தலுக்கு திரு அமித்ஷா அவர்களின் முயற்சி வெற்றி பெற்றிருக்கிறது அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் எந்தெந்த கட்சியாக இருந்தாலும் ஓரணியில் இணைந்திருக்கோம் என்டிஏ கூட்டணியில் உறுதியாக இது வெற்றியை நோக்கிய பயணமாக இருக்கும் எப்பயா திமுக கருணாநிதியை திருச்செத்தூருக்கு திருச்செத்தூரில் வேலைக்காடு வந்து மாநாடு நடத்தியிருக்காரு அதெல்லாம் மக்களை பிளவுப்படுத்துகிறது தான் அவருக்கா அது மாதிரி வந்து திரு முருகன் அவர்கள் இருக்கிறவே வேறு ஓர பயணம் செஞ்சார் இப்போ வந்து இது ஒரு இந்துக்களுக்கான மாநாடை அவங்க நடத்துகிறாங்க இப்போ எப்படி முஸ்லீம் லீக் மாநாடு நடத்துகிற மாதிரி கிறிஸ்துவ மதத்துக்கு மாநாடு நடக்கிற மாதிரி இது நடக்குது இது வந்து யாரை பிளவுபடுத்துகிறாங்க இல்லை திராவிட பூமியில் கடவுள் பக்தி இருக்கக்கூடாதுன்னு யார் சொல்லியிருக்காங்க அண்ணாவே ஒன்றே தேவன் ஒருவனே ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லியிருக்காரு நீங்கள் பெரியாரையும் தமிழ்நாட்டையும் நீங்கள் ஒன்று பார்க்குறீங்க பெரியாருடைய கருத்துகள் திராவிட கொள்கைகள் அதில் கடவுள் மறுப்பு அதையெல்லாம் ஏற்றுக்காம தான் அவர்கள் வேற கொள்கையில் வந்துட்டார் நாங்கள்லாம் அண்ணாவின் வழி வந்தவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே அண்ணாவை பின்பற்றுபவர்கள் பெரியாரின் பின்பற்றுவர்கள் இன்றைக்கு கடவுள் பக்தி என்பது அதற்கும் அரசியல் கொள்கைக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறத தலைவரும் சரி அண்ணாவும் சரி புரட்சி தலைவரும் அம்மாவும் பொறுத்து பண்ணியிருக்காங்க அதாவது நீங்களாக போட்டு இதை குழப்பிக்காதீங்க தமிழ் கடவுள் முருகருக்கு மாநாடு நடத்துகிறாங்க அது வந்து எல்லாரும் அதை தமிழ் கடவுள் அப்படின்னு நம்ம சீமான் கூட சொல்லுவார் எங்கள் பாட்டனார்னு சொல்லுவார் அதனால சீமான் சொல்கிறப்ப கொச்சிக்காத நீங்கள் இந்து முன்னணி நடந்துருச்சுன்னா கோச்சிக்கிட்டா அதை எப்படி தருப்பு இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய மாநாடு நடத்துகிற மாதிரி கிறிஸ்துவர்கள் கிறிஸ்துவ மதத்துக்கான மாநாடு நடத்துகிற மாதிரி இந்துக்கள் முருகன் கடை தமிழ் கடவுள் முருகனுக்காக ஒரு மாநாடு நடத்துகிறாங்க அது எது தேவை ஏற்படுறப்ப ஒரு மாநாடு வரும் இப்போ பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு இந்து எல்லாம் தமிழ்நாட்டில் நல்லா வளர்ந்துருக்காங்கன்னு அவங்க வளர்ந்துருக்காங்க அதனால பாடல் நடத்துகிறேன் இதே சார் என் பேட்டியில் திமுக கூட்டணியை விழுத்து வந்ததற்கு தேசிய ஜென்னா கூட்டணியில் எல்லாம் இடையரும் நேற்று பேட்டி செஞ்சுருக்காங்க அந்த கூட்டணியில் இருக்க தேமுதிகவே சீட்டு குருக்களாக ராஜேஷபா குரு வெளியே வரப்போகுது அன்புமணி ராமதாஸுக்கும் ராமதாஸுக்கும் ராமதாஸ் திமுகவில் இடையிலிருந்துறாரு உங்கள் கூட்டணியிலேயே குடப்பம் இருக்கையில் திமுகவை வீழ்த்து நீர் நேற்று கூட இந்த ஆஜபத்தி திரு ராமதாஸ் அவருக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க நான் கூட பார்த்த ராமகன் ஆட்சி மாற்றம் வரும்னு சொல்லியிருக்காங்க அதை நீங்கள் எல்லாத்தையும் கூட குழப்பிக்காதீங்க தேர்தல் நேரத்தில் எங்கள் கூட்டணி நீங்கள் ஆசைப்படுற மாதிரி ஒரு பெரிய சக்தியாக தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவி செய்கின்ற சக்தியாக ஆட்சி மாற்றத்தை நாங்கள் உறுதியாக உருவாக்குவோம் திமுக முதல்வர் ஸ்டாலின் தொடர்ந்து மேலே வெற்றி சொல்லிட்டே இருக்காரு பிஜேபியே வேணாலும் பேசுகிறாங்க ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து பதினாலில் வரைக்கும் அந்த கூட்டணியில் அமைச்சரையிலே இருந்தவர்கள் அவர்கள் இன்னொன்று அவுட் ஆஃப் கண்ட்ரோலாம் பேசலாம் அவர் அவருக்கு தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆஃப் ஸ்டாலினாக இருக்குது இப்போ சட்டம் ஒழுங்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆஃப் த கவர்மெண்ட் இங்கே எது அவர் கண்ட்ரோலில் இருக்குது அவர் குடும்பம் கூட அவர் கண்ட்ரோலில் இல்லை அதுதான் உண்மை யாரோ எதாவது செயல்படுறாங்க நீங்கள் யாராரோ வெளிநாட்டில் போய் ஒழிஞ்சிருக்காங்களே அவங்களாம் யார் அதனால தான் சொன்ன குடும்பம் கூட அவர் கண்ட்ரோல் வைக்க முடியலன்னு சொல்கிறதுக்கு காரணம் வேறு ஒன்றும் இல்லை வேறு தனிப்பட்ட முறையில் சொல்லுற அந்த யாரோ ரித்தீஷுங்கிறவர் யார் இன்னொன்று ஆகாஷ் பாஸ்கர்ங்கிறதுலாம் யார் அவர்கள்லாம் ஓடி ஒழிய வேண்டிய அவசியம் என்ன இன்றைக்கி ஏதோ சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு சின்ன ஸ்டே கிடச்சிருக்கிறதுனால கொஞ்சம் மூச்சு விடுறாங்க அதனால் அவரால் அவரை சேர்ந்தவர்களே கண்ட்ரோல் வைக்க முடியல என்னால் தூங்க முடியல எனக்கு நைட்டு தூங்கி காதம்பரியா எழுந்திரிச்சேன்னா என்ன நம்ம ஆளுங்க பண்ணியிருக்காங்களோன்னு பயமாக இருக்குது அவங்க அமைச்சர்கள் அடிக்கிற கூத்தோ அவங்க பேசுகிற பேச்சோ இதெல்லாம் கூட கண்ட்ரோல் வைக்க முடியாது அவருடைய ஆட்சியும் அவருடைய கட்சியும் அவருடைய அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்குது அதை மறைக்கிறதுக்கு அவர் தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக பாஜகன்னு அவர் ஏதோ ஆர்ஸ் அண்ட் பேண்டடாக தவறுதெல்லாம் சொல்லியிருக்கீங்களா அது அவர் சொல்கிறாங்க சொன்னாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் நாம சொல்ல முடியாதுங்க

இன்றைக்கே வந்து அவங்க காங்கிரஸ் கூட்டணியில் இருக்காங்க அதனால திரு க இன்னொன்னு ஒரு கலைஞர் கருணாநிதி தான் இருக்க முடியும் அவரோட இன்னொருத்தர் ஒப்பிடுவது சரியாக இருக்காது அது அவருக்கு எதிரணியைச் போய் ஒப்பிடுவது சரியாக இருக்காது தந்திர ஸ்டாலின்லாம் நான் கிடையாது